ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. Very good morning friends. நான் வந்து இன்றைக்கி கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா வந்து காயட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் வந்து ஜீரகம். இதுக்காக நான் ஒரு பல்லாரியை வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதோடு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இதுக்காக நான் ரெண்டு பெரிய தக்காளி பழம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா கட் பண்ணி நல்லா பீசஸாக வச்சு இதோடு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். இது செய்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக மஞ்சள் தூள், ரொம்ப சேர்க்க வேண்டாம், கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்தாலே போதும். ஏன்னா மஞ்சள் தூள் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, அதனால் கால் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, இதுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் போடுங்க. ஏன்னா இன்றைக்கி பொட்டேட்டோவை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஆல்ரெடி பொட்டேட்டோவை வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போதே நான் லைட்டாக சால்ட்டு போட்டு தான் வேக வைப்பேன். இப்படி நல்லா கிளறி விட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி நல்லா வதங்கட்டும். நான் உருளைக்கிழங்கு வந்து வேக வ இங்கே பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. நான் உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சதுனால எடுத்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக வச்சுக்கோங்க. குழந்தைகள் இருந்தாங்கன்னா இன்னும் சின்ன பீஸாக வச்சுக்கோங்க. நம்மளுக்குன்னா இந்த ஒரு சைஸ் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இங்கே பாருங்கள் நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறேனோ அதோட அந்த வெங்காயம் தக்காளி இந்த இந்த இன்க்ரீடியண்ட்டோட இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இங்கே பாருங்கள் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இப்படி நல்லா அந்த இதை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம லாஸ்ட்டு சேர்க்குறதுனால எல்லாத்துலேயுமே வந்து இது வந்து படணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இங்கே பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ நல்லா அழகாக இருக்குது. குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தாலே குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இதுக்கு ஃபைனலாக என்ன பண்ணுங்க அப்படின்னா தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இதை இறக்கிடுங்க. ஒரு டேஸ்டியான உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிரும்.
இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடணும். நம்ம நம்ம அதோடு மிக்ஸ் பண்ணுறதுல தான் இதில் இதனோட டேஸ்ட்டே இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிருங்க. ஒரு டேஸ்டியான உருளைக்கிழங்கு சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சா சேனல்.